போகாத போகாத எங்கனவா
இந்தாலே கதிர் கை வலிக்குது.
எங்கனவா
போயா.
ஒரு பொல்லாத சொன்னானோ நானும் கண்டேன். பொன்னா பொல்லாத சொன்னானோ நானும் கண்டேனே. அந்த மதுவந்தா இளைய கண்ண அந்த பட்டத்து வெள்ளான சாய கண்ண பட்டத்து வெள்ளான சாய கண்ண மன்னா நீங்க போக வேண்டாம் மன்னா எங்கனவா நான் பொல்லாத சுவாதின்னு சொல்வார போனே. மன்னா சாதாரண சயனம் கண்டிருக்கிறேன் சாமி, போக வேண்டாம் பிராணபதி.
சயனம் கொண்டிருக்கிறாயா?
உண்மையா?
அது சயனம் சயனம் என்று பயணத்தை கிடக்கிறாய். சயனம் சயனம் என்று பயணத்தை கிடக்காதே. நான் கடவுள் வைக்கில்லாதவன். எனக்கு கடவுள் இல்லை, கொலாயும் இல்லை.
கொலாய் இல்லையா?
நானே கடவுள், நானே இறைவன்.
கொலாயே இல்லையா உனக்கு? யாரு போவே நான் தடுக்கிறத?
தூரமணி கட்டல
யாரு போவே நான் தடுக்கிறத?
என் மொன்னா என் பொண்டாட்டி
உன் போண்டாட்டி பூஜை எனக்கு எதுக்குற என்ன அடிக்கிறா?
சொல்றதுல நீ நானும் அண்ணங்க போயிடுறேன் வேலையா.
ஆ, வீட்டுல உங்க வீட்டுக்காரி கொழுக்காய் போடுங்கிறேன்.
ஊர்ல என்ன பண்றேன்? ரெண்டு பேரும் ஒரே தாள் தான் இருக்கிறங்க.
ஆமா, சொல்லட்டுமா?
சொல்றதுல அதெல்லாம் ஆமடியா வந்தா பேசி கேளுன்னு இல்ல முன்னாடி படுத்த மாட்டாளாடா.
நான் சொல்லிட்டு வரட்டுமா?
நீ சொல்ற பேசி கேட்கறாள் இல்லையா?
ஆமாண்டாட்டியா? நான் சொல்ற பேச உங்க வீட்டுக்காரி கேட்கறாளியா?
என் மொனாட்டி, ஆ என் மொனாட்டி, ஆ நான் சொல்ற பேச்சு கேட்கணும்.
என்ன உன் ஓனாட்டியா? போண்டாட்டி டீ வந்துச்சே, இன்னும் போண்டா வரல.
இல்ல மாட்டாயா? ஏய்
உங்க வீட்டுக்காரி
இருக்கும்.
எல்லாத்துக்கும் இப்படி அடி வாங்கி கிடக்குறேன். உனக்கு என்ன லாக்குதா? ஏற்கனவே உனக்கு வீங்கி போய் நிற்குது. இந்த தேவடி அம்மாயா அடிக்கிறதெல்லாம் உள்ள பெருசுக்குச்சுடா அம்மா. இதுக்கு மேல அடி வாங்காத, நான் சொல்ற மாதிரியே கேளு. உனக்கு இருக்கிறது எத்தனை ஆம்படியாம்? ஒரு ஆம்படியாம் தானே. அவன் தேவரம் கிட்ட போய் செத்துக்கிட்டு போயிட்டெல்லாம் அப்புறம் எல்லாம் பண்ணுவேன்.
கண்ணவா
அதனால அவன் ஆயிரம் சொன்னாலும் சரி, நீ அவனை அனுப்பவே அனுப்பாத, அப்படியே நில்லு. மகாராஜா,
கண்ணடா சொன்னாதே, என்ன சொன்னா?
நான் சொல்லிட்டுங்க, அவனா மகாராஜா வழி அனுப்பி வச்சிருன்றேன். அந்த தேவடியா பையனை வழி அனுப்பவே மாட்டேன்றான்.
சொன்னியாடா நீ?
அவன் நீ என்னான்றான், முடிஞ்சா என்னை பத்து அடி அடிச்சுட்டு போக சொல்லு. அவன் பத்து அடியில ஒண்ணு குறைஞ்சா கூட நீ முகத்துல வச்சுங்கிறது மீசல்லையாம்.
சத்தியமாவா?
ஆ, அவ தொடக்கு மேல இருக்கிற மயிரம், அவளை பத்து அடி அடிக்கணுமா நீ?
என்ன உரைத்தான்
அவ தொப்புளுக்கு இல்லையா?
சொன்னியாடி? எப்படி சொன்னியாடி? அது எனக்கு தெரியும், சொல்ல மாட்டான். பயிரா பாத்தா சொல்லி கொடுக்குறா. அப்படி சொன்னாடா என் முன்னாடி சொன்னாடா? அப்படி என் முன்னாடி சொன்னாலும் சொல்லி கொடுக்குறான். எனக்கு தெரிந்தா அவனை கட்டி பெண்ணே என்னடி சொல்ற கடைசியா என்ன சொல்ற?
அண்ணா, பிடிவாதமாக போய் ஆகதான் வேண்டுமா சாமி?
ஆமாம். அட எத்தனை சொன்னாலும் கேட்க மாட்டேன்.
இரு.
எத்தனை சொன்னாலும் என் சித்தத்துக்கு கேட்காது. இப்பவே நீங்க உடனே உன்னை கழுத்து வச்சு எடுத்துட்டு போனாடு போட்டு போனானு
மகாராஜா வா. அவ ஆயிரம் தான் இருந்தாலும் அவ பொம்மநாட்டி புத்தி ஆஹ் பொட சூத்துல.
உடக்கழுத்துல
அதனால இல்லைங்க பின்னாடி புடக்கலத்துல.
உடசூத்துலையா? உடக்கழுத்துல
அதனால அவ வந்து வெளியே அனுப்ப மாட்டான். அவ நான் சொல்ற மாதிரி கேட்டா ஒரே சச்சின்ல அவளே வந்து தானா வந்து தாம்பலம் கொடுத்து அனுப்பிடுறான்.
அப்படியா?
நான் சொல்ற மாதிரி கேளு.
நல்ல யோசனை.
சத்தியமாயா? ரொம்ப முக்காத பின்னால பீ வந்துரும். நான் சொல்ற மாதிரி கேக்குறியா
என்னடா பண்றது?
மகாராஜா? நான் சொல்ற மாதிரி கேளு, பின்னாடி வா.
நானு
என்கிட்ட ஒரு மந்திரம் இருக்குது.
ஏதோ கெந்திர எடுத்துட்டு நான் அடி வாங்குறது
இல்லைங்க, அந்த மந்திரத்தை சொன்னதேனா
உடஞ்சு கல்றா சாமி. எனக்கு மந்திரம் வரத்துல, மந்திரம் வரத்துல, மந்திரம் என்பது எனக்கு கிடைக்காது.
என்னதா வரத்தலையா?
மந்திரமாயா ஜனங்கள் நானே கடவுளின் இடத்தில் மந்திரங்களா?
புடுறா, அவன்கிட்ட கொடு.
என்னடா மந்திரம்? கடவுள் என்பது எனக்கு எதிர்வா இல்லைன்றா மந்திரம் மந்திரம் மந்திரங்கள் கடவுளால் ஏற்படமானது.
மையன்ட்டு புடிடா.
ஆ
அந்த கடவுளிடத்தில் மந்திரமானது எனக்கு ஆகுமா?
சஞ்சய் கிட்ட கொடு, நான் புடிப்பேன். சஞ்சய் செல் புடிக்கிறியா?
இருந்தாலும் மந்திரம் நான் ஆசைப்படுறேன்.
ஆ நான் சொல்லிட்டா?
சொல்றா பாருங்க, மந்திரத்துக்காக.
ஏய் ஏய், சஞ்சய்.
ஏய் ஏய்,
என்னதுக்கு
இந்த பாரு, நான் சொல்ற மாதிரி சொன்னா உங்க வீட்டுக்காரி தானா வந்துடுவா.
ஏய் குருணா குண்ணா குண்ணா ஆண்டு குண்ணா. ஆனா
உண்மையாகவா?
ஆமா,
என்னடா அது?
நான் சொல்ற மாதிரி சொல்லு. சொல்லி கொடுக்கறவன் யாரு?
ஏய் யார்கிட்டயும் கொடுக்காத, உங்ககிட்ட தானே கொடுத்துருக்காங்க.
வாஜாரு மாணவன்.
கேக்குறவன்? இப்ப இதுல யா வாத்தியாரு எப்போதைக்கு யாரு?
குரு.
குரு யாரு?
நீ தான் குரு.
நீயே
என்னடா அது?
நீ சிஷ்யன் எனக்கு.
சசியன்
சசி இல்ல, சிஷ்யன்.
சிசியன்.
நான் சொல்ற மாதிரி கேட்கணும்.
என்னது?
ஆஹ், நான் சொல்ற மாதிரி கேளு.
என்னடா அது?
பள்ளத்துல பவள கொடி.
என்னது அங்க போச்சு அது? என்னடா அடிக்கிறான் இவன்? என்னடா அடிக்கிற? என்னதுக்கு அடிக்கிற?
நான் குரு தானே, நான் சொல்லி கொடுக்குற மாதிரி கரெக்டா சொல்லணும்.
ஆமா. ஆ ஆ ஆ
நான் சொல்லி கொடுக்குற மாதிரி கரெக்டா சொல்லணும். நான் எங்க எங்க காலடி எடுத்து வைக்கணும் அப்படியே தூக்கி வைக்கணும்.
ஆ ஆ.
எப்படி கையை நீட்டணும் அப்படியே நீட்டணும். பள்ளத்துல பவள கொடி.
பள்ளத்தில அது இங்க இருக்காதே. மேல விடு.
மேல உன்ன நீ எதுக்கு கால் எடுக்கிற?
ஆ.
பள்ளத்துல பவள கொடி,
பள்ளத்தில பவள கொடி
கம்பத்தில் பறப்பது கதர் கொடி.
கட்சிக்கு தானே படுக்கும். கட்சிக்கு சரி.
நான் சொல்றது மட்டும் தான் சொல்லணும். கம்பத்தில் பறப்பது கதர் கொடி.
கம்பத்தில் பறப்பது கதர் கொடி.
நான் கை நீட்டுறேன்.
ஓ அப்படியா?
ஆ, கம்பத்தில் பறப்பது கதர் கொடி.
ஆ.
நான் சொல்ற மாதிரி சொல்றியா? கம்பத்தில் பறப்பது கதர் கொடி.